போடுறேன். நீங்கெல்லாம் ஒன்னா இருந்தா தப்பு இல்லையா? நாங்கெல்லாம் ஒன்னா இருந்தா தப்பா? ட்ரைனிங் இருக்கணும்னா ஒன்னா தான் இருக்கணும், ஆர்பி கூப்பிடணும்னா ஒன்னா இருக்கணும், மற்ற விஷயத்துல தனியா பிரிஞ்சுக்கணுமா? இது என்ன, அது ஒரே குடும்பத்துல கணவன் மனைவி பேசிக்கூடாதுங்கிற மாதிரி இருக்கு. கணவன் மனைவி பேசிக்க கூடாது, ஆனா குழந்தை பிறக்கணும்.
உண்ணாவிரத போராட்டத்தில் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கும் அத்துணை இன்னும் அதிகமாக மூட்டி எங்களுடைய போராட்டத்தை வெற்றி பெறுவதற்கு வாழ்த்து கூற வந்துள்ள
இன்குபேட்டர்ல இருக்காங்க. அவங்க நினைச்சிட்டு இருக்காங்க இவங்க எல்லாம் வேலை செய்யல அப்படின்ட்டு. இன்குபேட்டர்ல இருக்காங்க. இனிமே நம்ம காட்டுவோம். வந்ததுக்கு சொரிஞ்சுட சொல்லி எங்க எல்லாத்தையும் சொரிஞ்சுட்டே இருக்கிற வரைக்கும் நல்லா இருந்துச்சு. இப்போ ரொம்ப சொரிஞ்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன உரையளிக்க நம்மிடையே வருகிறார்.
அப்படிதான் சொல்லியிருந்தாங்க. எங்களுடைய சக ஆசிரியர் பயிற்றுநர்கள் சென்ற இடத்துல அது மாதிரி செய்யல கேட்கிறாங்க. தெரியும், ஏதாவது ஒரு சரியான ஒரு விளக்கம் ப்ரொசீடிங் ஏதாவது கொடுத்துருக்காங்களா? எதுவுமே கிடையாது.
பார்த்துக்கோங்க. கண்டிப்பா நாம மீண்டும் ஒரு புத்துயிரோடு உயிர் தெழுந்து வருவோம். இதே பணியை இதைவிட செம்மையாக சிறப்பாக சொரணையோடு வேலை செய்வோம்.